வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்ப வீரபாகுத்தேவர் வீர மகேந்திரபுரியை அடைந்து அணு மாதிரி அளவுல வந்து உள்ள வந்து பார்த்துட்டு வருகிறார். ஒவ்வொரு சிறையாக பார்த்துட்டு வருகிறார். எங்க தேவேந்திரனுடைய மகன் ஜெயந்தன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சிறையாக அப்படி கவனித்துட்டு வரும்போது உள்ள அந்த சிறையில இருந்து எப்படி இருக்குதான்னா, ஓட்டை கோலை அப்படி டம்ளர் எடுத்தா தண்ணி குடிக்க முடியாது, மொன் மொல்றதான் முடியும். அது வாயில போறதுக்குள்ள எல்லாம் கீழே கொட்டிக்கும். அப்படி ஓட்டை கோலை, மூட்டை பூச்சி தலைகாணி, படுக்க முடியுமா உள்ள? சும்மா ஒவ்வொரு கொசுவும் இவ்வளோ இவ்வளோ பெருசு. இத்தனை துன்பங்களுக்கு மத்தியில உள்ள ஒருத்தர் இருக்கணும். திடீர்னு வருவான் ரெண்டு அரக்கன், எங்க இந்திரன், எங்க இருக்கிறான் இந்திரன், சொல்லு சொல்லு சொல்லுன்னு போட்டு அவங்கள துன்பப்படுத்துறது. அவங்க வந்து பேசுற வார்த்தையே காதால கொடுத்து கேட்க முடியாதான். அப்படி ஒரு கடுமையான சொற்கள், ரொம்ப ஒரு இந்த சொற்கள் வந்து தாழ முடியாது இருக்குமா. அதுதான் சொல்றார், வெண்ணஞ்சன்ன காயறி என்ன. எப்படி இருக்குதா அவங்களுடைய பேச்சு? நஞ்சு மாதிரி, விஷம் மாதிரி இருக்குதா அவனுடைய பேச்சு. காயெறி என்ன, அவன் சொல்ற வார்த்தை அப்படியே சுட்டுடுதான். தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்ட வடுன்ற மாதிரி நெருப்பை கூட கொண்டு வந்து எரிச்சிக்கலாம். அது ஒரு நாள்ல ஒரு நாள் ஆறிடும். இந்த நாவால சொன்ன அந்த வார்த்தை வந்து சுடுற சூடு தாங்க முடியாது இல்லையா, வள்ளுவர் சொல்றாரு. அது மாதிரி நெஞ்சரியன் வெண் நஞ்சன்ன காயறி என்ன தீம் சொல் முன்னமே சொற்று வைவார். எதிரில் வந்து அப்படியே பேசுவார்கள். தொழிப்பர் முரண்தொறும், என்ன பண்ணுவாங்களாம், அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு கர்ணம் சொல்ல தோமரம் செலுத்துவர். தோமரம்னா ஒரு ஒரு ஆயுதம். அதை என்ன பண்ணுவாங்களா, இந்த காதலை விட்டு அப்படி இழுப்பானு. சொல்லு இந்திரன் எங்க இருக்கிறான், இந்திரன் எங்க இருக்கிறான், சொல்லு சொல்லு அப்படின்னு இந்த காதுல விட்டு தோமரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை இந்த காது வழியா விட்டு இந்த காது வழியா எப்படி தேவர்கள்லாம் துன்பப்பட்டுக்கிறாரு பாருங்க. நத்தியம் நடந்தது. சொல்ற அரக்கனாச்சே, கொடிய அரக்கன். இந்த காது வழியா விட்டு இந்த காது வழியா எடுக்கிறானா, அப்படி இருந்தா பரவாயில்லையே. இன்னும் சொல்றாரு, தோமரம் செலுத்துவர் உடையா நிற்பர். என்ன பண்ணுவாராம், சுத்துவானா. இப்படி விட்டு இப்படி எடுக்கல, இப்படி விட்டு காதுல சுத்துறான்.
விட்டு எடுத்தாலே என்ன கதியா வருது, விட்டு காதுல அந்த தோமரம் சொல்லக்கூடிய அந்த ஆயுதத்தை இந்த பக்கம் விட்டு சுத்தி சுத்தி கொடாஞ்சி இந்த பக்கம் எடுப்பான். சொல்லு சொல்லு, எங்க தேவேந்திரன் எங்க தேவேந்திரன் சொல்லு அப்படின்னு சொல்லி இவனுக்கு தெரிஞ்சா சொல்ல போறாங்க, இவங்களுக்கே தெரியாது அவன் எங்க போனான்னு. இப்படி அவ்வளோ கொடுமைகளை அவர்களுக்கு செய்துகிறார். உடையா நிற்பர் சினம் செய்வது போல் உடல் முழுதும் சோதிப்பர். என்ன பண்ணுவாங்களாம், ரொம்ப கடுமையான கோபம் வருமா. இவங்க சொல்லாத இருக்கிறாங்க, இவ்வளோ பண்ணி இந்த காது வழியா விட்டு அந்த காது வழியா எடுக்கிறேன், அப்பயும் சொல்ல மாட்டேன்றானே, எடுத்துட்டு வா உடை வாழை எடுத்து வெட்டு அப்படின்னு வெட்டுவானா. கை அப்படி எகிருமா. அப்படி எகிரும் போது இவன் கோபம் அடங்கிறதுக்குள்ள மறுபடியும் அந்த கை வந்து ஒட்டிக்கும். ஏன்னா அவன் அமிர்தம் சாப்பிட்டவன். ஆனா வலி இருக்கும், அந்த துடிப்பான். கை வெட்டனா போய் விழுந்ததுன்னா அந்த துடி துடிக்கிறான்னா அதை பார்த்து சந்தோஷப்படுவான். இவன் வெட்டின உடனே துடிக்கிறான், அந்த கை போய் மறுபடியும் வந்து சேருது பாருங்க, இன்னும் அவனுக்கு கோபத்தை தூண்டுதான் வெட்டுறவனுக்கு. என்னடா நான் வெட்டுறேன் அது பாட்டுன்னு வருது, அதை நினைச்சு இன்னும் நாலு வெட்டு வெட்டுன்னு வெட்டுவானா. அந்த மாதிரி உடல் முழுதும் சோதிப்பர், துண்டு துண்டாக உடலை வெட்டுவானுங்களாம். ஆனா அவனுங்க அமிர்தம் சாப்பிட்டவர்கள், உடலுக்கு அழிவு கிடையாது, வந்து சேர்ந்துக்கும். ஆனா அந்த துன்பம் அனுபவிக்கணும். அந்த அமிர்தம் சாப்பிட்டதுடைய ஏன்டா சாப்பிட்டோன்னு ஆயிட்டோம் வருதுன்னா, இப்ப நம்மளை ஒரு போடு போட்டா நம்ம இறந்துருவோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த வலி இந்த ஒரு லிமிட்டட் வச்சிருக்கிறார் சாமி. நம்ம எல்லாருக்கும் அது கிஃப்ட். ஒரு குறிப்பிட்ட வலி இருக்கும், அதோட எல்லையற்ற வலியை இந்த உடல் ஆன்மா அனுபவிக்கும் போது அது கூட விட்டு வெளியே போயிடும். அது பெரிய கிஃப்ட். ஆனா இவங்களுக்கு வலி மிக்க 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 எல்லை இல்லாத வலி தான் அடையுமே தவிர அது அமிர்தம் சாப்பிட்டதுனால உடலுக்கு அழிவு கிடையாது. வெட்டினாலும் வந்து ஆனா அந்த வலி இருக்கும். அப்படி பலவிதமான இந்த துன்பங்களை அனுபவித்து நொந்து அப்படி அயர்ந்து கீழே விழுவாங்களாம். வெளியே போகும்போது பேசின்னு போவாங்களாம், ஜெயந்தன் மாட்டி விட்டான், ஜெயந்தன் மாட்டி விட்டான், அவனை இனிமேல் அவ்வளவுதான், அவனை போட்டு முடிச்சிட வேண்டியதுதான், அவனை கொன்றுவதே சரி, அவனை பிடிச்சி வையுங்கள் அப்படின்னு சொல்லி பேசி போவாங்களாம். ஆனா மாட்டிருக்க மாட்டான். அப்ப இவனுங்க வந்து உண்மையை சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு இங்க ஒவ்வொரு தடவையும் ஜெயந்தன் மாட்டி விட்டான் போது ஜெயந்த் தேவேந்திரன் மாட்டி விட்டான், தேவேந்திரன் மாட்டி விட்டான்னு சொல்லும் போதெல்லாம் இங்க ஜெயந்தனுக்கு அப்படியே மனம் துடிப்பான். ஐயோ அப்பா அம்மா அங்க நல்லபடியா இவன் கண்ணுல மாட்டாத இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிறோம், மாட்டிட்டான்னு பேசி போறாங்களே, ஒருவேளை மாட்டியிருப்பாங்களோ, கடுமையான துன்பத்தை நான் தான் தாங்கிப்பேன், அவர் தாங்கிப்பாரா அப்படின்னு சொல்லி அவரை நினைச்சு ரொம்ப வருந்துவானுங்க. இத்தனை துன்பங்களையும் உள்ள இருந்து தேவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர் அணு அளவாக வீரவாகு தேவர் வந்து கொண்டிருக்கிறார். எங்க இருக்கிறான் ஜெயந்தன் சொல்லி தேடிக்கொண்டு. அப்போ எல்லாரும் தூங்கி கொண்டிருந்தார்களாம். ஜெயந்தனும் தூங்கி இருந்தான். தூங்கும் போது அவனுக்கு ஒரு கனவு வந்தது.
யாருக்கு? ஜெயந்தனுக்கு. தேவர்களுக்கும் உறக்கம் உண்டு, தேவர்களுக்கும் கனவு உண்டு. உமாபதி சிவம் அடிச்சு சொல்கிறார், நம்ம சைவத்துல குறிப்பிடுகிறார்கள், கனவின் பயனும் நனவின் பயனும் வினையின் பயன் என்று அறிக அப்படின்றார். ஆஹ் இப்போ நான் வந்து கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், இங்கிருந்து புறப்பட்டு கோவிலுக்கு செல்கிறேன். அப்படி கோவிலுக்கு நான் போறதுக்குள்ள உள்ள போயிட்டு என்னுடைய செருப்பை கழட்டி விடணும், வண்டி விடணும், உள்ள போயிட்டு ஆண்டவனை தரிசனம் பண்ணிட்டு வரதுக்குள்ள பல விதமான எத்தனையோ சூழ்நிலைகள் நடந்துடும் இல்லையா? நம்ம ஆலயத்துக்கு போகணும்னு நினைச்சு போயிட்டு வரத்துக்குள்ள ஆயிரம் சூழ்நிலைகள் நம்மளை சுத்தி நடந்துரும். ஆலயத்துக்கு சென்றால் நூறு சதவீதம் நம்மளுக்கு பலன் கிடைக்கணும்னா எல்லாத்தையும் மைனஸ் பண்ணிட்டு பார்த்தா பதினஞ்சு தேர்றதே கஷ்டம். போன உடனே செருப்பு ஞாபகம் வந்திருக்கும், வண்டியை கரெக்டான இடத்துல பார்க் பண்ணணுமா, இல்லை எதனா தூக்கின்னு போயிட்டு இருப்பாங்களா, உள்ள போறதுக்குள்ள அங்கே அர்ச்சனை டிக்கெட்டுக்கு எவ்வளோ கேட்பாங்க, இல்லை கியூவில் ஃப்ரீயாக போயிடலாமா, இல்லை காசு கொடுத்து போகலாமா, அங்கே போகும்போது கரெக்டாக மந்திரம் சொல்லுவாரா, இல்லை நம்மளுக்காக இது பண்ணுவா, கிட்ட போகும்போது தள்ளி விட்டுருவாங்களா, இத்தனை சிந்தனைகளோடு போய் ஆண்டவனை வழிபட்டு நம்ம வரும்போது நூறு சதவீதத்தில் மிஞ்சி போனால் எல்லாத்தையும் கழித்து பார்த்தா பத்து தர்றதே கஷ்டம் இல்லையா? கஷ்டம். ஆனால் கனவுல வந்து உங்களுக்கு கடவுளை போய் தரிசனம் பண்ற மாதிரி ஒரு ஒரு காட்சி நடந்ததுன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் அதனுடைய முழு பலனை பெறலாம். ஏன்னா கனவுல பார்க்கறது வேறு, நனவுல நடக்கிறது வேறுன்னு நினைக்காதீங்க. கனவுல வருவது என்பதும் நம்மளுக்கு ஆண்டவன் கொடுப்பதுதான். பெரிய ஒரு கெட்டது நடக்க போகுது எனக்கு, அதை எனக்கு சாமி கனவுல கொடுத்துட்டாருன்னா மிகப்பெரிய சந்தோஷம். நனவுல தாங்க முடியாது, ஆனா நம்ம கனவுலையும் எதோ ஏதோ சிந்தனை வருது இல்லையா, துன்பத்தை அனுபவிக்கிற மாதிரி எல்லாருக்கும் வந்திருக்கலாமா? நம்ம துன்பத்தை கனவுல அனுபவிக்கிற மாதிரி வருது இல்ல, கண்ணு தந்தாட சே கனவா, ஐயோ கெட்ட கனவு கண்டான்றவன். அது நம்மளுக்கு நினைவுல நடக்க வேண்டி இருந்தது. அவரை வணங்குவதனாலே சாமி என்ன பண்றார், அந்த குழந்தைக்கு அவ்வளோ கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கனவுல ஓட்டி எடுத்துருவார். கனவுலையும் ஆன்மா துன்பப்படும், அவங்க அந்த கனவுலையும் அந்த கஷ்டத்தை தானே அனுபவிச்சுட்டு வருது. என்ன உடல் துணை இல்லாம அது ஆன்மா ஆன்மா மட்டும் அதை அனுபவிச்சுட்டு வரும். அப்பயே அது அதன் மூலமா வினை கழியப்படுகிறது. வினையினால் தான் வருவது. வார்த்தையால் சொல்வது வார்த்தையாலும், உடலால் செய்வது உடலாலும், மனதால் செய்வது கனவிலும் வினைகள் அறுக்கப்படும். இதுவும் சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகிறது. அப்படி இந்த தேவர்களுக்கும் கனவு வருமா? அப்படி அவர் வந்து சயந்தன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான் இல்லையா, இந்த இவ்வளோ துன்பங்களையும் அந்த இதுல அனுபவிக்கிறாங்க எல்லா தேவர்களும். அப்போ ஜெயந்தன் வந்து சொல்றான், கங்கை வார் சடையவனே மதிமிளைச்சும் அண்ணலே ஜெயந்தன் வருந்துகிறார். நான் கங்கை வார் சடையவனே மதிமிளைச்சும் அண்ணலே தன் தேன் துளிர்க்கும் தழுவின் நிழற்கீழ் வாழ்க்கை வெக்கியே கொண்டேன். என்ன சொல்றாரு? சிவபெருமானை கும்பிடுறார். இப்போ ஜெயந்தனுக்கு முருகன் இருக்கிறாருலாம் தெரியாது. ஏன்னா அவர் பிறப்பதற்கு முன்னாடியே இவங்கெல்லாம் வந்து துன்ப துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சிறையில. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கடவுள் சிவபெருமான். சிவபெருமானை நினைத்து அவர் வந்து பாடுறாரு. நான் கங்கை வார் சடையவனே, தலை மேல கங்கை வைத்திருப்பாரு, மதிமிளைச்சும் அண்ணலே, மதினா நிலா சூடியவரே, தன் தேன் துளிர்க்கும் தழுவின் நிழற்கீழ் வாழ்க்கை வைக்கியே கொண்டேன். கற்ப கற்பக மரத்துக்கு அடியில இந்திரனையும் ஜெயந்தனையும் உட்கார வச்சு இந்திராணி வந்து கொடுக்குறாங்களாம் அமிர்தம். இந்தாப்பா சாப்பிடுப்பா, இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க, ரெண்டு டம்ளர் குடிங்க அப்படின்னு கொடுக்குறாங்களாம். அங்க இருக்கக்கூடிய சேவகர்கள், அங்க இருக்கக்கூடிய அத்தனை இன்பங்களுக்கு மத்தியிலே இந்த கற்பகத்தருவு கீழே என்னையும் என்னுடைய அப்பாவையும் உட்கார வச்சு எங்க அம்மா அமிர்தம் கொடுப்பாங்க. அந்த அமிர்தம் குடிக்கும் போது நான் நினைப்பேன், இந்த மாதிரியே என்னைக்கும் இருக்கணும், இன்னைக்கு இருக்கிற இந்த சந்தோஷம் போலயே என்னைக்கும் இருந்தா சந்தோஷமா இருக்குமே, இதை மாதிரி நான் எப்பவுமே கற்பக மரத்தடுவிலே இருக்கணும், இதை மாதிரி என்னுடைய அப்பா பக்கத்திலே இருக்கணும், இதே மாதிரி என்னுடைய அம்மா கையால அந்த அமிர்தத்தை குடித்து கொண்டு இந்த இந்த இன்பத்தை அனுபவித்துக் கொண்டு இப்படியே இருக்கணும் வாழ்க்கை அப்படின்னு நான் நினைச்சேன் சாமி சொல்றார். அப்படின்னு அந்த மாதிரி வாழ்க்கையை வெக்கியே கொண்டேன். இப்பெரும் துயரம் திரும்பவும் நான் அப்படி நினைச்சதாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய துன்பம் கிடைச்சிருக்குது. இப்படி ஒரு இன்பம் வேணும்னு நான் நினைச்சேன் இல்லையா, அப்பவே அவன் முடிவு பண்ணிட்டான். ஏமா தேவர்களும் பிறவி இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலம் முடிஞ்சதுன்னா அவங்களும் ரொட்டீன் லைஃபுக்கு வந்துடணும், நம்மள மாதிரி வந்து போகணும். அப்படியே டேக் ஓவர் ஆக முடியாது. தேவர்களிலிருந்து இறைத்தன்மை அடைய முடியாது. தேவர்களிலிருந்து மறுபடியும் மனிதனாய் வந்துதான் போக முடியும். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் தேவராய் முனிவராய் வல் அசுரராய் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன்றாரு. அப்ப மீண்டும் மனுஷனா வந்து தானே பாடுறாரு. அங்க எங்க போனாலும் இங்க வந்துதான், இங்கிருந்து தான் டேக் ஓவர் ஆக முடியும். கிடைப்பதற்கு அரியது மானிட பிறவி, இங்கிருந்து தான் நம்ம அந்த நிலை அடைய முடியும். அப்படி இவங்க தேவரா இருந்தாலும் மறுபடியும் ரொட்டீன்ல அந்த செய்த தர்மங்கள் எல்லாம் அந்த புண்ணிய பலனை அனுபவிச்சு காலம் முடியும் போது அவங்களுக்கும் மரணித்து அந்த அவங்களும் மரணித்து மறுபடியும் தான் பிறவியை வந்து போவாங்க. அவங்களுக்கும் பிறவி மரணம் உண்டு, காலம் வரணும். இப்ப நம்மளுக்குன்னா ஒரு எழுபது வயசு எண்பது வயசு, நம்மளுக்கு எப்போ இருப்போம் எப்போ போவோம்னு தெரியாது. அதே கால நிர்ணயம் தான் அவங்களுக்கும் தெரியாது எப்போ இருப்போம் போவோம்னு. அந்த பதவிகள்லாம் அப்படியே இருக்கும். இந்திரன்ற பதவி, பிரம்மான்ற பதவி, விஷ்ணு உயிர், உயிர்கள் தான். ஒரே ஒரு பரம்பொருள் தான் பரம்பொருள், மீதி எல்லாமே உயிர்கள்.
மிக உயர்ந்த புண்ணிய ஆத்மாவில காத்தல், படைத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று அஞ்சு தொழில் செய்யக்கூடிய ஒரு அது பதமுத்தி சொல்லுவாங்க. அது அதுல இருந்து பரமுக்தி. அவங்க அஞ்சு பேருமே மறுபடியும் பிறவியில வந்து பரமுக்தி அடையணும். அதுதான் எல்லை இல்லாத அந்த ஆனந்தத்தோடு அனுபவிக்கக்கூடிய நிலை. எப்போ இவங்க தேவர்களும் அந்த மாதிரி மறுபடியும் சுழற்சி கொண்டு இறந்து மறுபடியும் வந்து போகணும். அதுதான் இவன் குறிப்பிடுறான். நான் இந்த மாதிரியே என்னைக்கும் வாழணும்னு நான் சந்தோஷப்பட்டு ஆனந்தமா இருந்தேன். அப்படி நான் நினைக்க போய் தான் இன்னைக்கு எனக்கு இவ்வளோ பெரிய துன்பத்துல வந்து நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான். வெக்கி அந்த இப்படிப்பட்ட வாழ்க்கை வெக்கியே கொண்டேன், இப்பெரும் துயரம் திரும்பவும் வான் பதமெல்லாம் வேண்டேன். இப்ப நான் கடவுள்கிட்ட கேட்கறேன்னா எனக்கு மறுபடியும் இந்த வான் பதமே வேணாம். நம்மளாம் நான் சொல்றோம், வா நல்லது செய்ப்பா சொர்க்கம் கிடைக்கும், கெட்டது செய்யினா நரகம் கிடைக்கும்ன்றான். சொர்க்கத்துல இருந்து இவன் சொல்றான், நான் நான் இந்த வான் பதமே வேணாம் சாமி, எனக்கு இந்த வான் பதமே வேணான்றான். சொர்க்கம்லாம் தேவை கிடையாது, நம்மளுக்கு தேவை இறை திருவடி தான். செய்த புண்ணியத்துக்கு நம்ம சொர்க்கம் வேணும் அப்படின்லாம் நம்ம நினைக்க கூடாது. நம்மளுக்கு அழியாத பதமுத்தி வேணும். சிவன் இறைவனோடு இரண்டரை கலக்கும் அந்த ஆனந்தத்துல சச்சித் இணையும் பொழுது ஆனந்தம் கிடைக்கும். அந்த சச்சித ஆனந்தத்திலே நம்ம மூழ்கி இருக்கணும். அந்த நிலை தான் நம்மளுக்கு வேணும். இவரு அதுதான் குறிப்பிடுறார், நான் மறுபடியும் திரும்பவும் எனக்கு வான் பதமெல்லாம் வேண்டேன், பெற்றவர் பதமெல்லாம் தொலைந்ததும் கண்டேன். அப்படி வான் பதம் பெற்றாரு வைகுந்தநாதர், பிரம்மதேவர், எங்க அப்பா இந்திரன். இப்ப என்ன கையில மிஞ்சிச்சு? எதுவுமே இல்லையே. அவங்க எல்லாருமே தொலைந்ததையும் நான் கண்டேன். என்ன பெரிய ஆட்சி ஆண்டார் எங்க அப்பா தேவேந்திரன், எப்படியேற்பட்ட ஆட்சி புரிந்தார். திருமால் எப்படிப்பட்ட ஆட்சி செய்தார், பிரம்மதேவர் எப்படிப்பட்ட ஆட்சி செய்தார். இத்தனை பேர் ஆட்சியும் ஒண்ணும் இல்லாத போனதை நான் கண்டேனே. அப்படி இருந்தவர்களுடைய பெற்றவர்களெல்லாம் பதமெல்லாம் தொலைந்ததும் கண்டேன். இன்பமும் துன்பமும் அற்ற சிவமே சொல்றார், எனக்கு இன்பமும் வேண்டாம் துன்பமும் வேண்டாம், இன்பம் துன்பமும் அற்ற சிவமே நின் பதமாகிய திருவடி பதமே நிலையான பதம் அப்படின்னு உணர்றார். அந்த நான் சொன்னேன் இல்லையா, இப்ப சொன்னதுதான். எனக்கு இன்பம் வேணாம் துன்பம் வேணாம், அந்த இன்பம் துன்பம் மற்ற இணையான பதம் உன் திருவடி பதமே நிலையான பதம் என்று நான் உரிந்து கொண்டு அறிந்து கொண்டேன். சிவனே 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 நின் பதம் அல்லால் தொல்பதம் அல்லால் பரிதும் வேண்டிலேனே என்றான். உன்னுடைய திருவடி அல்லால நான் வேற எதுவும் வேண்ட மாட்டேன் இறைவா, நான் இப்ப புரிந்து கொண்டேன், அதுக்கு ஆசைப்பட போய் தான் இன்னைக்கு நான் இவ்வளோ துயரத்தை அன்பணித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவனே சிவனே சிவனேன்னு ரொம்ப துன்பப்படுகிறார். அறிவுடையவர் யார் அப்படின்னா செல்வம் பதவி புகழை வேண்டாதவர்களே அறிவுடையவர்கள் ஆவார்கள். சத்தியம், நம்ம இதை நோக்கி தான் போயின்னு இருக்கிறோம். ஆனா உண்மையான கரெக்டான ஆள்னா இதெல்லாம் நம்மள இல்லாத இருக்க முடியாது. இதுலயே மூழ்கி வாழ்க்கையை வீணாக்கிடக்கூடாது. செல்வம் பதவி புகழ் இது மூணு தான் இன்னைக்கு நம்மள எல்லா ரொட்டீன் வேலையை செய்ய வைக்கிறதே இது மூணு தான். செல்வத்துக்காக இல்லைன்னா இன்னைக்கு நம்ம உட்காந்துருவோம் இல்லையா?
செல்வம் பதவி தானே ஆசைப்படுறோம். பதவி போக போக அதுக்கேற்ற வருமானம் கிடைக்கும். அதனால பதவி ஆசை எல்லாருக்குமே உண்டு. பா இவரை மாதிரி யாருடா அப்படின்னு புகழணும் நாலு பேர், அதுக்குன்னே காசு கொடுத்து வச்சுக்கிறான் பத்து பேரை. இது இல்லாத ஆளே இருக்க முடியாது. இவங்க சொல்றத பார்த்தா நம்ம எல்லாம் கிட்டே நெருங்க முடியாது சொல்றாரு. அப்படி இருக்கிறவங்க அறிவுடையவர் அல்லாருன்றாரு. அவங்க சத்தியத்தை தான் குறிப்பிடுவார். கச்சியப்பர் மாத்தி எழுதப்பட்டார். நம்ம போற பாதைக்கும் அதுக்கும் செட் ஆகலை இப்போ. ஆனா எட்ஜு இதுதான், சத்தியம் இதுதான், இதுதான் நிலையான பாதை. ஆனா இது இல்லாத இன்னைக்கு நம்மளால இருக்க முடியாது. ஆனால் இதுல இருந்தாலும் நம்மளுக்கு காலம் தள்ளுது. நம்மளே ஓடலைன்னா கூட பின்னாடி இருந்து எட்டி வதைக்கிறான், போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்படி போனாலும் இந்த பதத்துக்கான முயற்சியை விட்டுறக்கூடாது. ஆயிரம் இருந்தாலும் இது ஒரு கையில, இது இறைவன் ஒரு கையில, இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு கையில பிடிச்சின்னு ஓடின்னு இருக்கணும். ஓடுற வரல ஓடுவோம். ஒரு கட்டத்துல டக்குன்னு இது நம்மளை ஒண்ணு ஒண்ணு அதுவே கிழலும். நம்ம கேட்டு ஒன்றும் இல்லை, ஒன்று ஒன்றா நம்ம இதை பிடிக்கிற புடியில இது ஒன்று ஒன்றா கேழலாம். அப்படி பிடிச்சோடனே ரெண்டு கையும் பிடிச்சி அவர் கூட சேர்ந்துடணும். ஆனா இது எக்காரணத்தை கொண்டு விடக்கூடாது. இதுல எதனா விட்டா விடலாமே தவிர இதை விடக்கூடாது. இது ஒரு பக்கத்துல போய் நிற்கணும். இறைத்தன்மையை வழிபடுவது என்பது நம்மெல்லாம் துன்பங்களை, எல்லை இல்லாத துன்பங்களை ஒரு சிம்பிளாகி கொடுப்பாரு. இது இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது. கடவுள் அருள் இல்லைன்னா நானே சுமந்துக்கிறேன்னா சுமந்துக்கலாம், அவ்வளவுதான். மொத்தம் வந்தாலும் தாங்க முடியாது. நான் கடவுள் அருள் வேணும்னா முக்காவாசி அவர் எடுத்துக்கினாரு, ஏதோ மிச்சம் மீதி தான் போடுறாரு ப்ராப்ளத்தை. அதுக்கே திணறி போறோமே. பா கடவுள்லாம் கிடையாதுடா அப்படிலாம் கிடையாதுன்னா நீ முழுசா தூக்கினாரு எல்லா துன்பத்தையும் வச்சுக்கின்னு கஷ்டம். அதுதான் இவன் சொல்றான், வான் பதம் எல்லாம் வானா, அறிவுடையவர் யாருன்னா இந்த செல்வம் பதவி புகழ் விரும்பாதவர். நான் இதை புரிந்து கொண்டேன். சிவனே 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 நின் பதம் அல்லால் தொல் பதம் அல்லால் பிரிதும் வேண்டிலேனே அப்படின்னு சிவனை நினைச்சு அவன் பாடிட்டு இரவு தூங்குகிறான், வருந்தி தூங்குகிறான். இவன் வேண்டுவது யார? ஜெயந்தன் வேண்டுவது சிவனை. ஆனால் முருகனுக்கு தெரிஞ்சுதான் இவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு தெரியுது. சிவன் கிட்ட வேண்டுனா முருகனுக்கு தெரியும், முருகன் கிட்ட வேண்டுனா சிவனுக்கு தெரியும். நான் சிவனை கும்பிட்டா முருகனை கும்பிடலன்னு அவர் கோச்சிக்க மாட்டாரா? இவரை கும்பிட்டா அவர் கும்பிடலன்னு கோச்சிக்க, ரெண்டு பேரும் ஒண்ணு. அதனால இவரை வணங்கும் போது ஜெயந்தனுக்கு முருகனே தெரியாது, அவருக்கு தோன்றனே தெரியாது இல்லையா? இவர் சிவனை தான் தெரியும், சிவனை வணங்குறார். ஆனா முருகனுக்கு தெரியுது. முருகன் கருணை கொள்கிறான். கருணை கொண்டு ஜெயந்தனுடைய கனவுல வருகிறார் முருகப்பெருமான். கனவுல எப்படி வந்தாரான்னா, ஆறு சிரங்களோடு பன்னிரு விழிகளோடு பனிரெண்டு கரங்களும் அவன் கண்ணுக்கு தெரியுதான். ஜெயந்தன் இதுவரையில இந்த காட்சியை பார்த்ததே கிடையாது, தெரியாது. அவன் சிறையில் இருக்கிறான். முருகர் ஒரு அவதாரம் வந்துடுச்சு, சிவபெருமானுடைய புத்திரன், எதுவுமே தெரியாது அவருக்கு. ஆனா கனவுல ஒரு புது தோற்றம், ஆறு முகங்கள் தெரியுது, பன்னிரெண்டு கண்கள் தெரியுது, பனிரெண்டு கரங்கள் தெரியுது. ஏகதேச ருத்ரர்கள் ஒவ்வொரு ஆயுதமாக தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு கரங்கள் தெரியுதான். ரொம்ப உற்று கவனிக்கிறான்னா அவனுக்கு ஒரு கை தெரிஞ்சுதான். நான் அபயம், கடவுளுடைய அபயக்கரம் தான் நம்மளுக்கு முக்கியம். அந்த அபயக்கரத்தை கவனிக்கிறார். யாரு? கனவுலே இவ்வளோ காட்சியும் ஜெயந்தன் கவனிக்கும் போது அவர் பேசுகிறார். கவலைப்படாத ஜெயந்தா, உன்னுடைய அப்பா தேவேந்திரன் மற்றும் இந்த பிரம்மா, விஷ்ணு ஆகியோர்கள் என்னுடைய அருகாமையில் தான் இருக்கிறார்கள். யாருக்கும் எந்த குறையும் கிடையாது. சிறிது நாள் பொறுத்துக்கொள். இப்பொழுது வீரபாகு அனுப்பியுள்ளேன். அவர் தூதுவனாக வந்து அங்க எல்லாத்தையும் மாற்றுவார். கவலைப்படாதே, விரைவிலே உன் துன்பமெல்லாம் நீங்கி வான்பதம் அடைவாய் அப்படின்னு சொல்லி அப்படி கனவுல இருந்து முருகர் மறைஞ்சார். இவ்வளவு நாட்கள் துன்பப்பட்டு யுகம் கணக்கா, நாள் கணக்கா இல்ல, வருட கணக்கா இல்ல, யுகம் கணக்கா துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப இவர் வந்து சொன்னது ஒரு பெரிய ஒரு இன்பத்தை தருது. உடனே கண் விழித்தான் சயந்தன். ஆ அப்படின்னு சொல்லி அருகாமையில் இருந்த அனைவரும் எழுந்தார்கள். என்ன ஜெயந்தா என்ன அப்படின்னு. அற்புதமாக ஒரு திருமேனியை கண்டேன். என்ன ஆறு முகம் பன்னிரெண்டு கை தானே அப்படின்னு நான் பக்கத்துல இருந்தவன்லாம் என்ன சொல்ற? ஆமா எங்களுக்கும் தெரிஞ்சதே. என்ன சொல்ற அப்படியா? ஆனா எங்களுக்கு தெரிஞ்சது எதுவும் பேசல, அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிட்டார், என்கிட்ட பேசிட்டார், நான் சொல்றேன் என்ன நடந்ததுன்னு சொல்லி ஜெயந்தன் வந்து அருகையில் இருந்த அத்தனை தேவர்கள்கிட்டே சொல்றான், கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி புது அவதாரம் வந்திருக்காரு, இப்போ வீரவாகுன்னு ஒருத்தர் வருவாராம், அவர் வைத்து விரைவில் நம்ம துன்பம் எல்லாம் நீங்க போகுது, கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த சிறைக்குள்ளே அணு போல இருந்த வீரபாகு தேவர் உள்ள நுழைஞ்சு ரூபம் எடுக்கிறார். தன்னுடைய இயல்பான ரூபத்துக்கு வருகிறார். வந்த பின்னாடி இவங்களுக்கு ஒன்றும் புரியல. தேவர்கள் எல்லாம் யார் இது அப்படின்னு பாக்குறாங்க. ஏன்னா சூரனுடைய ஆள்கள் இது மாதிரி மாயாஜாலம்லாம் பண்ணுவாங்க, அவங்க தான் வந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு பயம். உடனே விண்ணை முட்டும் அளவுக்கு ஒரு தன்னுடைய ரூபத்தை மாற்றினார். மறுபடியும் சின்னதாக மாறினார், உயர்ந்தினார். இவங்களுக்கு ஒன்றும் புரியல, நீங்க யாரு யாருன்னு கேட்குறாங்க. நான் வீரவாகு தேவன்னார். இப்போ டேலி ஆயிடுச்சு. கனவுல வந்து முருகர் சொன்னதும் இவர் சொல்ற பேரும் டேலி ஆயிடுது. அந்த காலத்து படத்தெல்லாம் பார்த்தா பழம் விழுந்துருச்சுன்னு சொல்லு, கீழே கிடைச்சிடுச்சுன்னு சொல்லு, அதுனா கோடு வேர்ட்ஸ். இங்க போயிட்டு அவன் நம்மாலா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா பறவை பறந்தது, ஆமா அதுக்கு ரெக்கை இருந்தது, அது மாதிரி சொல்லுவான். ஆப்போசிட் ஆப்போசிட் ஆளுங்க அப்படி சொன்னான்னா நம்ம ஆளு அவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டத்துல கலர் போடுவாங்க. அதை மாதிரி இப்போ முருகர் சொன்ன வீரபாகு தேவர் அப்படின்னதும் வந்தவருடைய அவரும் வீரபாக்குன்றார். அப்போ ரெண்டும் டேலி ஆச்சு. அப்போ உண்மையான ஆளுன்னு இவங்க தெரிஞ்சுக்கினாங்க. தெரிந்து கொண்டு என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.